நம்ம பேசலாம். நான் திரு ஷியாம் அவர்கள்ட்ட ஒரு முக்கியமான பார்வையை, களம் எப்படி மாறி இருக்குன்னு திரு எஸ்ஜி சூர்யா குறிப்பிட்டார். 2024 வச்சுட்டா 40க்கு 40 வெற்றி பெற்றோன்னு திமுக சொல்லுது. 200 இடங்களுக்கு மேலே சட்டமன்ற தொகுதிகளாக வெற்றி பெற்றது அப்படின்னு சொன்னா அவர் வேற ஒரு பார்வை வைக்கிறார். இங்கே வந்து ரெண்டு கட்சி சேர்ந்து 50% குறைவாக தாங்க அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இன்னைக்கு இருக்காங்க. ஒரு தமிழ்நாடு மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வரும். அப்போ களம் மாறுகிறதுங்கிறாரு. அதை அப்படி தான் பார்க்கணுமா திரு ஷியாம், உங்கள் பார்வை என்ன?
ஒரு கன்ஃபர்மேட்டரி பயஸ் கிரியேட் பண்ணுறது தான் அது. என்னோட முதுகலை அரசியல் விஞ்ஞான படிப்பில் எங்கள் பேராசிரியர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு சார்பு நிலையை தொடர்ந்து நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டே வரணும், அப்போதான் அந்த ஓட்டு வங்கி நம்மகிட்ட இருக்கும்.
ம்
கன்ஃபர்மேட்டரி பயஸ் பிஜேபியை கிரியேட் பண்ணும், நேஷனல் லெவலில் கிரியேட் பண்ணும்.
ம்
இதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அப்போ கன்ஃபர்மேட்டரி பயஸ் மூலமாக என்ன அச்சீவ் பண்ண விரும்புகிறாங்க அப்படின்னா, இப்போ சாதனைகளை சொல்வதன் மூலமாக ஓட்டு வங்கியை பெருக்குதல் அல்லது இருக்கிற ஓட்டு வங்கியை தக்க வைத்தல், எதிர்நிலை எடுப்பதன் மூலமாக அந்த ஓட்டு வங்கியை குலைத்தல்.
ம் ம் ம்
ஆனால் கண்டஸ்டட் ஓட் ஷேருக்கும் டோட்டல் ஓட் ஷேருக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம் ம்
சூர்யாவுக்கு தெரியாது இல்லை. இப்போ எத்தனை தொகுதிகளில் போட்டி போட்டோம், எவ்வளோ ஓட்டு கிடைச்சது அப்படிங்கிறத மட்டும் வச்சு கணக்கு பார்த்தா பிஜேபி ரொம்ப குறைவாக தான் இருக்கும்.
ம் ஓகே.
ஏன்னா இதுக்கு முந்தின பெர்ஃபார்மன்ஸோட நம்ம கம்பேர் பண்ண வேண்டியது வரும். 2024 பெர்ஃபார்மன்ஸை 2019 பெர்ஃபார்மன்ஸோட கம்பேர் பண்ணா 14, 19 எத்தனை இடம் போட்டி போட்டாங்க, எவ்வளோ ஓட்டு கிடைச்சது, 24ல எத்தனை இடம் போட்டி போட்டாங்க, எவ்வளோ ஓட்டு கிடைச்சது.
ம் ம்
இது வந்து ஒரு நேஷனல் லெவல் எலெக்ஷன்ல வரும்போது உதாரணமா காங்கிரஸ் கட்சிக்கு திமுக அதிக இடம் கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே.
10 இடம் கொடுத்தாங்கன்னா 60 இடம் வந்து சட்டமன்ற தேர்தலில் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாது.
சட்டமன்றத்தில் கொடுக்க மாட்டாங்க. ஓகே. ம் ஓகே.
இதுதான் உண்மையான நிலைமை. எனவே அந்த கம்பேரிசன் எனக்கு பொருத்தமா தெரியல.
ரைட். இல்லை, அவர் அதில் என்ன சொல்ல வந்த, நான் வரேன் சார்.
சர்வசிக்ஷா அபியான், அதாவது எஸ்
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா 50% இடங்களை வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இல்லாமல் கூட்டணிக்கு தர வேண்டிய இடமே வருதா? இப்போ கூட்டணி கட்சிகளை வச்சாதான் வெற்றி வருங்கிற இடத்துல இருந்து இவங்க எல்லாம் அதை அணுகிறாங்களாங்கிற ஒரு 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 கேள்வியை தான் அதில் முன்வைக்கிறார். கூட்டணிகளுக்காக நிறைய ஒதுக்கீடு செய்ய வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க ரெண்டு திராவிட கட்சிகளும்னு அதை பார்க்கணுமா?
சார், கூட்டணி அமைதல் என்பது ஷேரிங் the common dream, பொதுவான சொப்பனத்தை பகிர்ந்து கொள்கிற ஏற்பாடு.
ம்
கூட்டணி இல்லாம தமிழ்நாடு அரசியலே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கூட்டணி இல்லாத ஒரு முயற்சி பண்ணது ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான், வேற யாருமே பண்ணல.
ஓகே. ம்
அப்படி இருக்கும்போது கூட்டணியோட சேர்த்து தான் நம்ம பேசவே முடியும்.
ஓகே.
ஒருத்தர் ஓட்டு ஒருத்தருக்கு எவ்வளவு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, இதுக்கெல்லாம் உண்மையாவே தரவுகள் கிடையாது.
ஓகே.
இதெல்லாம் நம்ம வந்து நம்ம கன்ஃபர்மேட்டரி பயஸ் தான். நம்மளே வந்து ஒரு சார்பு நிலையை கிரியேட் பண்ணிட்டு அதை உறுதிப்படுத்திக்கிட்டே போறது தான்.
ஓகே. ஓகே.
இது வந்து வேலைக்காகாது.
ம்
ஆனால் கூட்டணி அமைதல், எதிர்கால கூட்டணி அமைதல், இதை நம்ம யூகிக்கலாம்.
ம் ம்
அதுல ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஏன்னா இப்போ உதாரணமா ரவீந்திரன் துரைசாமிக்கு ஒரு அனுபவம் இருக்கும், எனக்கு ஒரு அனுபவம் இருக்கும். இதை வைத்து நம்ம வந்து அதை யூகிக்க முடியும்.
எஸ். ம்
அப்படி யூகிக்கும் போது நிலைப்பாடுகள் தான் முக்கியம்.
ஓகே.
அப்போ திமுக ஒரு நிலைப்பாடு, அதிமுக ஒரு நிலைப்பாடு, அப்போ விஜய் ஒரு நிலைப்பாடுனா இந்த மூவரோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா தங்களை முதன்மைப்படுத்துகிற ஒரு அணி. திரு சீமான் அவர்கள் நிலைப்பாடு என்ன அப்படின்னா யாரோடையும் கூட்டணி சேராத ஒரு அணி.
ம் ம்
இப்படியான நிலைப்பாடுகளிலிருந்து அவங்க மாற போறது இல்லை. இன்றைய நிலைமைக்கு அவங்க மாற போறது இல்லை.
இல்லை, இப்போ இந்த களத்தில் நீங்கள் ஒரு பட்டியல் போட்டதில் பாஜகவையே விட்டுட்டீங்களே.
இல்ல, பாஜக நான் விடலை. என்ன காரணம் அப்படின்னா, பாரதிய ஜனதா
இல்லை நான் என்ன கேட்க வரேன்னா, நீங்கள் வச்சிருப்பீங்க, அப்போ ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுல இவங்க முன்னாடி வந்துட்டாங்களா நான் கேட்குறேன். நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளராக நீங்கள் ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறீங்க, இவங்களாம் களம் இப்படி இருக்குது அப்படின்னா. ஏன்னா இது இப்போ 2024 பிஜேபி நாங்கள் ஒரு மாற்று அணி அமைக்கிறோம், மாற்று அணியின் மூலமாக ஆட்சிக்கு வரப்போகிறோம், 26 கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்க. இப்போ விஜய் என்ட்ரிக்கு பிறகு அதிலெல்லாம் மாற்றங்கள் வருதான்னு கேட்குறேன்.
விஜய் என்ட்ரி வரும்போது ஒரு இயல்பாக ஒரு திரை நட்சத்திரத்துக்கு கிடைக்கிற அந்த பாப்புலாரிட்டியில அவரை பற்றிய எஸ்டிமேட்டுகள் வந்து ஒவ்வொருத்தரும் போடுறது இயற்கை தான். இவர் யாருடைய ஓட்டு வங்கியை பாதிப்பார், இல்லை சொந்த ஓட்டு வங்கியை எவ்வளோ கிரியேட் பண்ணுவார், அதனால தான் அதை நம்ம சொல்றோம்.
Okay
மற்றபடி பிஜேபி வந்து இன்னைக்கு தேசத்தை ஆளுகிற ஒரு கட்சி, அது கிட்டத்தட்ட 3வது டேர்ம் அவங்களுக்கு, அவங்கள குறைச்சலா நம்ம மதிப்பிட முடியாது.
okay
ஆனால் தமிழ்நாட்டில் தேர்தல் என்பது, குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் என்பது வெறுமனே வாக்கு அரசியல் அல்ல, அது வந்து ஒரு கலாச்சார யுத்தம்.
okay ஓகே.
அப்ப கலாச்சார யுத்தம் என்று வரும்போது பாரதிய ஜனதாவோட அவங்களோட ஸ்பெசிபிக் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு சூட் ஆகிறதே இல்லை. அந்த இடத்துல தான் பாரதிய ஜனதா சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது அவர்களுக்கான கூட்டணி வாய்ப்பு இது எல்லாமே குறைவா தான் இருக்கும். இப்ப இருக்கிற கட்சிகளே அந்த கூட்டணியை தொடருமா?
24 விட 26க்கான வாய்ப்பு குறையுன்றீங்க.
கண்டிப்பா குறையும்.
ஓகே.
என்ன காரணம்னா, இப்ப பாமக அது வேற நிலைப்பாடு எடுக்கலாம், என்டிஏல இருக்கிற பிற கட்சிகள் ரொம்ப சிறிய கட்சிகள்.
ம் ம்
அப்போ பாரதிய ஜனதாவிலே நான் ஒரு கேள்வி மட்டும் வைக்கிறேன், சூர்யாவே பதில் சொல்லலாம். இப்ப வானதி சீனிவாசன் அவர்கள் அதிமுக ஓட்டலாம அவங்க ஜெயிச்சிருவாங்களா?
ம்
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. அதிமுகவுக்கும் சில இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கு பாரதிய ஜனதா ஓட்டு தேவை.
ஓகே.
5000மோ 7000மோ 10,000மோ கண்டிப்பா தேவை. அதே மாதிரி பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுக ஓட்டு தேவை. ஆனால் நிலைப்பாடு எப்படி மாறி இருக்கு?
ம்
அதிமுக பாரதிய ஜனதாவோடு இன்றும் உறவில்லை என்றும் உறவில்லைங்கிற நிலைப்பாடுக்கு போறாங்க. மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லும் போது நம்ம அப்படிதான் எடுத்துக்கிட்டோம்.
ஓகே.
ஏன்னா பொதுச் செயலாளர் லெவல்ல வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு.
ம்
இப்ப திருச்சியில அவங்க கொடுத்த நிலைப்பாட்டுல ஒரு இழகல் தெரிஞ்சது, ஆனா கோயம்புத்தூர்ல அந்த நிலைப்பாட்டுல வந்து ஒரு உறுதி தெரியுது.
ஆ ம் ஆமாம்
அப்போ பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி இல்லை அப்படிதான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
ஆமாம்.
அப்பனா வந்து இன்றைய தேதிக்கு திமுக அதிமுக ரெண்டு தானே பிரதானமா நிற்கும்.
ஓகே ஓகே. அப்படி அந்த அந்த இடத்துல இருந்து இது ரெண்டு வருது. ஆனால் அவர் அதிமுக ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாங்க, பாஜக தவிர்த்து மற்ற எல்லாரோடையும் ஒத்த கருத்துள்ள கட்சிகள் கூட்டணி அப்படின்றத அது என்ன ஸ்ட்ராட்டஜியாக பார்க்குறீங்க? அது பாமகவுக்கான அழைப்பா அல்லது விஜய்க்கான அழைப்பா அல்லது மற்ற எல்லாருக்குமான அழைப்பு? அதை எப்படி பார்க்கலாம்? திமுக கூட்டணியில் இருக்கவங்களுக்கும் திருப்பி ஓப்பன் இன்விடேஷன் மாதிரி அதை சொல்கிறாரா?
பாமகவுக்கான அழைப்பு தான், அதுல சந்தேகம் இல்லை.
அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்க.
ஓப்பன் இன்விடேஷன் தான். இப்ப விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. சமீப காலமாக நடந்து வருகிற பல ரெய்டுகளை நம்ம பார்க்கிறோம். இந்தியாவில் வந்து கூட்டணிகளை உருவாக்குவது, உடைப்பது, புதிய கூட்டணிகளை உருவாக்குவது, இது எல்லாமே வந்து ஈடி தாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்போ அதுல அதன் பின்னணியில் ஒரு அரசியல் நோக்கம் இருக்கலாங்கிற சந்தேகம் இருக்கு. அப்படின்னா வந்து எந்த நிலைப்பாடு விசிகல ரெண்டு நிலைப்பாடு அங்க இருக்கு. ஒண்ணு வந்து இருக்கிற கூட்டணியில தொடர்தல், இன்னொன்று இருக்கிற கூட்டணி வேண்டாம், எவ்வளவு நாள் தான் நம்ம ஒரு கூட்டணியிலே இருக்கிறது, எவ்வளவு நாள் தான் வால் பிடிக்கிறது. அதே நிலைப்பாடு பிற கட்சிகளுக்கு இருக்கும். அப்போ திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு உள்ள ஒரு அணிக்கு வர்றது வந்து விசிகாவோட ஒரு பிரிவுக்கு ஆதாயமா இருக்கும்.
இல்லை, இப்போ வேற எங்கேயாவது போயிட்டாலும் அதே தானே சொல்லப்படும். நீங்கள் வால் பிடிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க இல்லையா? அப்போ கூட்டணியில் தலைமை தாங்காத வேற யாரோட சேர்ந்தாலும் அதே தன்மை தானே?
அதே தன்மை தான். ஆனா வந்து திமுக என்கிற அந்த ஆளுங்கட்சியை எதிர்க்கிற இடத்துல அவங்க ஒன்று சேருவாங்க இல்லையா, ஒத்த கருத்துடைய அந்த பிராக்கெட்டுக்குள்ள அவங்க போய் சேருவாங்கல்ல. இல்ல ஒத்த கருத்துக்கும் போது அதிமுக ஆட்சியில் இருக்கும்.
வழக்கமாக திரு ரவீந்திரன் துரைசாமி ஒரு கருத்தை வைப்பார், அது மேபி இப்போ வருவாரா இருக்கும். திமுக கொடுக்கறது சீட்டு, மற்றதெல்லாம் அது வந்து போட்டியிடறதுக்கான இடங்கள் தான் அப்படின்னு சொல்லுவார்.
இல்ல
எம்எல்ஏ சீட்டு முக்கியமா இடம் முக்கியமா அப்படின்னு ஒன்று சொல்லுவார்.
திமுக கொடு எம்எல்ஏ சீட்டு,
இப்போ அதை அப்படி பார்க்க மாட்டாங்களா?
அது சரியான கருத்து தான். அப்படி பார்ப்பாங்க. ஆனா ஒரு 30% 35% ஓட்டு வங்கியை திரட்டக்கூடிய ஆற்றல் வந்து ஒரு அலையன்ஸுக்கு கிரியேட் ஆயிடுச்சுன்னா போதும்.
ஓகே.
அப்ப களம் வந்து டஃபா மாறிடும்.
ம்
இப்போ அதிமுக கிட்ட இப்போ இன்றைய தேதிக்கு வந்து நான் 20% நான் எடுத்துக்கிடலை. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஒரு 5% கூடும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்
அப்ப 25% ஓட்டு வங்கி அதிமுக கிட்ட இருக்கு.
ம்
அதை 35ஆ உயர்த்துவது எப்படி?
ம் ஓகே
இவ்வளவுதான் கேள்வி. ஏன்னா விஜயை சேர்த்து என்கிற அந்த கால்குலேஷன்ல இருந்து அவங்க மாறி வந்திருப்பாங்க.
ஓகே.
35% காட்டுற மாதிரியான ஒரு முயற்சியில் அவங்க ஈடுபடும் போது மிக இயல்பாக அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ம்
இப்போ மொழி சிறுபான்மையினர் ஓட்டு அது விஜய் பக்கம் சாயுதோங்கிற சந்தேகம் இருக்கு.
ஓகே. ம்
தேமுதிகவோட வந்து திமுக வந்து மறைமுகமான பேச்சுவார்த்தைகளை ஈடுபடும்.
ம்
ஏன்னா அந்த ஒரு 2% 3% இருந்தாலும் அது முக்கியம்.
ஓகே
நான் தமிழ்நாட்டில் வந்து 1000 ஓட்டுக்கு 5000 ஓட்டுக்கு தானே நம்ம எல்லாருமே கூட்டணி கணக்கு போடுறோம்.
ஓகே.
அப்ப இயல்பாக இது இன்னும் டைம் இருக்கு.
ம்
ஆனா ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, நான் எந்த தேர்தலையும் சந்தித்திராத அளவுக்கு இந்த தேர்தலில் ஒரு 15 மாசம் 18 மாசத்துக்கு முன்னாடியே சூடாயிடுச்சு.
இல்லை, இதில் நீங்கள் ஒரு லார்ஜர் பிக்சர் சொல்கிறீங்க சார். 25லேருந்து 35% மாற்றுவதற்கான முயற்சி அதிமுக மேற்கொள்ளும், சரியாக தான். ஆனால் இப்போ செக்மெண்ட்டாக அந்த வாக்குகள் இருக்கா? இப்போ திருச்சியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்குமான வாக்குகளை பெறுவது எப்படி? அதானே இப்போ 24 தேர்தல் முடிவிலேருந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய சவாலாக இருக்க முடியும் அதிமுகவுக்கு குறிப்பாக. ஏன்னா அதிகமான இடங்கள் அவங்க மூன்றாவது இடத்துக்கு சென்றது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அந்த பகுதியில் வருதுன்னா அதை எப்படி அதுக்கான கணக்கு இல்லாமல் வெறுமனே 35ன்னு ஆச்சுனாலே அது வெற்றியை பெற முடியுமா அப்படி கேட்குறேன்.
அந்த இடத்துல காலப்போக்கில் திரு edappadi palanisamy அவர்கள் ஒரு சமரசம் செய்து கொள்வார் என்பதுதான் எனது பார்வை. எந்த அரசியல்வாதிக்கும் வெற்றி முக்கியங்க. அப்போ இந்த 5 வருடத்தை விட்டால் திருப்பி இன்னொரு 5 வருடம் நம்ம காத்திருக்க வேண்டியது வரும். அதற்கான சின்ன சின்ன சமரசங்களை செய்து கொள்வதற்கு தயாராக இருப்பார். விஜயோட சமரசம் செய்து கொள்ள கூட தயாராக இருந்திருப்பாங்க.
ஓகே.
ஆனா அவங்க எடுத்த நிலைப்பாடுங்கிறது மாறி போன பிறகு இனி சமரசம் எடுக்க முடியாது. அப்போ ஒரு 10% ஓட்டு வங்கியை உயர்த்துவது என்பது இந்த சின்ன சின்ன சமரசங்கள் மூலமா சாத்தியம்.
இல்லை, அதில் என்ன என்ன மாற்றம் வந்துச்சுன்னு சொல்றீங்க, எனக்கு புரியல. விஜயோட சமரசம் செய்ய தயாரா இல்லைன்னா என்ன சொல்றீங்க?
இல்ல, விஜய் வந்து முதல்ல அவரோட மாநாட்டு பேச்சு, அதுக்கு பிறகு வந்த தீர்மானங்கள், இது எல்லாத்துலயும் என்ன தொனி தெரிஞ்சது அப்படின்னா வந்து திமுகவுக்கு எதிர்ப்பு, பாரதிய ஜனதாவுக்கு ரொம்ப மயிலரகால தடவுற மாதிரியான எதிர்ப்பு, இவ்வளவுதான் இருந்துச்சு.
ஆமாம். ஓகே.
ஆனா இப்போ ஆஃப்லேட் இப்போ தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசுற தமிழக வெற்றி கழக பேச்சாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள்லாம் திமுக அதிமுக ரெண்டையுமே கிட்டத்தட்ட சமதூரத்துல வச்சு பார்க்குற மாதிரி தான் தெரியுது.
ஓகே
அதிமுக மீதான தாக்குதலும் தெரியுது.
ஓகே
அப்போ இதை மேலும் வளர விட்டார், அதாவது உதாரணமா விஜயோட கூட்டணி தான் என்கிற மாதிரியான ஒரு செய்தி சுற்று வந்துருச்சுன்னா நாளைக்கு வந்து அது அதிமுகவின் பாலிடிக்ஸ்க்கே ரொம்ப இடைஞ்சலா இருக்கும்.
ஓகே.
இப்ப ஒண்ணுமே இல்லை, திருச்சியில வந்து ஏன் வந்து பாரதிய ஜனதாவின் கூட்டணியை பற்றி மென்மையாக edappadi palanisamy பேசினாரு, ஏன் வந்து அதற்கடுத்த சில தினங்களில் நிலைப்பாடை மாற்றிக்கொண்டார்? நடுவில் பாத்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு திடீர்னு ஒரு அறிக்கை விடுறாரு.
இல்லையா, கோயம்புத்தூர்லேயும் நிலைப்பாட்டை அவர் மாற்றிட்டார்னு எப்படி சொல்ல சார்? எங்களா, அதாவது அவரால் எங்களுக்கு எந்த இழப்பு வந்துடும், ஜெயலலிதா அவர்களும் அல்லது எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலேருந்து எங்களோட தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க எங்கே போயிட போகிறாங்கன்ற அளவில் தானே அதை சொன்னார். வேறு யாரும் வந்து எங்களை எதுவும் செஞ்சிட முடியாதுன்னு கூட நேரடியான சவால் அப்படிலாம் சொல்லி ஒரு நட்பு சக்தியாக தான் அவர் ஹேண்டில் பண்ண மாதிரி தெரிஞ்சுது அந்த பதிலில்.
இல்ல, விஜயே நட்பு சக்தியா ஹேண்டில் பண்ண மாதிரி பதில தெரிஞ்சது. ஆனா பாரதிய ஜனதா நட்பு சக்தியில ஒன்று இல்லைன்னு அவர் தெளிவா சொல்றாருல.
அதில் உறுதியாக சொல்லிட்டார், இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆமாம் ஆமாம்,
அப்போ அது வந்து நான் திருச்சி ஏர்போர்ட் பேட்டியில அந்த மாதிரியான ஒரு உறுதிப்பாடு அவர் காட்டலையே, அப்ப என்ன காரணம்?
ஓகே, ஆமாம், ம்,
அப்ப திடீர்னு வந்து அண்ணாமலை வந்து களத்துக்குள்ள தெரிகிறாரு.
ஓகே,
அண்ணாமலை எப்படி களத்துக்குள்ள வர்றாரு?
ம்
ஒரு டாக்டர் ஸ்டாப் மேட்டர், அதுக்கு அண்ணாமலை வந்து கருத்து தெரிவிக்கிறாரு. இவ்வளவு நாள் ஒரு கோயம்புத்தூர் பன் பண்றதை தவிர வேற என்ன பேசினாரு? இது வரைக்கும் பேசவே இல்லை.
ம் ம்
அப்போ திருப்பி அண்ணாமலை தான் வரப்போறாரு. இன்னைக்கு வந்து செய்தி வருது, அண்ணாமலை அவர்கள் தனது பட்டப்படிப்பை முடித்து விட்டார் அப்படின்னு ஒரு 10 பேரோட வந்து ஒரு சர்டிபிகேட்லாம் வச்சுட்டு இருக்கிறாரு.
ஆமாம், ம்,
அப்போ இயல்பாக சரி அண்ணாமலையை நோக்கி மீண்டும் தமிழக பாரதிய ஜனதா போகிறதோங்கிற ஒரு ஐயம் வரும்போது edappadi palanisamy அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கான கதவு ஜன்னல் எல்லாம் சந்து பூந்த கூட அடைச்சாச்சு.
ஓகே, ம், ஓகே ஓகே ஓகே
அப்படின்னா வேற வழினா விஜயை நீங்க சேர்க்கலாம், நட்பு சக்தி தான், சந்தேகமே கிடையாது.
ஓகே, ஆ
அப்படின்னா விஜய் எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணணும்னா தான் முதல்வர் வேட்பாளர் இல்ல, ஏன்னா விஜய் தான் முதல்வர் அப்படின்னு எப்படிங்க edappadi palanisamy அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ண முடியும்?
ஆ, ஓகே, ரைட். நிச்சயமா ஒரு பெரிய கட்சி அப்படி ஒரு இடத்துக்கு போக முடியாது உறுதியாக, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இருக்காது. திரு edappadi palanisamy உறுதியாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதோ அந்த கட்சியினுடைய ஒரே தலைமை அப்படிங்கிறதா இருக்காரு. தலைமை அப்படிங்கிறத காம்ப்ரமைஸ் இல்லைங்கிற இடத்துல வரும்போது நிச்சயமா அவருடைய தலைமைக்கு எந்த இடத்துலையும் அவர் வந்து சேலஞ்சாக ஒருத்தரை ஏற்றுக்கொள்ள போகிறதில்ல.
கண்டிப்பா
திரு Babu Murugavel குறுக்க விரும்புறாரு, கேட்டு வந்துடுறேன். எஸ்,
இல்லைப்பா, அண்ணன் ஷியாம் சொல்றது பெரிய ஆச்சரியமா இருக்குது எனக்கு. அதாவது பாரதிய ஜனதா பற்றி கேள்வி கேட்கிற போது திருச்சி விமான நிலையத்தில் மென்மையாக கடந்துட்டு போயிட்டார், மென்மையாக ஏன் அதை டீல் பண்ணாருன்னு கேட்கிறாரு. மென்மையாவே டீல் பண்ணல, அதை வச்சு அவர் நல்ல புரிதல் இருந்திருக்கும். அவர் கடந்து போறார். அதை 6 இடங்களில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய வாயால பத்திரிகையாளர் சந்திப்பிலே திடமாக சொல்கிறார், என்றைக்கும் என்றைக்கும் என்றைக்குமே இல்லைன்னு. மீண்டும் மீண்டும் அதை கேட்கிற போது ஏதோ ஒரு நெரேட்டிவ் யாரையோ சொல்லி செட் பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியுது. இது ஒரு அறம் சார்ந்ததாக இருக்காது என்பதை தாண்டி
இல்லை, அதில் பாமக சேர்ந்து வந்ததுனால அதை கடந்து போயிருக்கலாம். இல்லை, அதுதானே அதில் இருக்க முடியும்.
அப்படி கூட எடுத்துக்கலாம்.
மற்றபடி நீங்கள் எப்படி அது வந்து அவர்
நிச்சயமா அதனால நீ அப்படி கூட எடுக்கவே இல்லை யாருமே, எந்த பத்திரிகையாளருமே அந்த மாதிரி ஒரு வியூவே பார்க்கல.
ஓகே,
ஏன் பாஜகவோட இந்த மாதிரி ஒரு மென்மையான போக்கை ஏன் சொல்லி
ஏன்னா 3 முறை இந்த கேள்வி வைக்கப்பட்டது.
அதுதான் சொல்றேன்.
பாமக இல்லாமல் தனியாகவும் பாஜக பற்றி கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அப்பவும் அதுக்கும் அதே பதில் தான் வந்துச்சு.
கரெக்ட். 3 முறை கேட்கும் போதும் அவர் இரிட்டேட் ஆயிருக்கலாம்.
சரி சரி,
ஏங்க கொஞ்சம் கூட உங்களுக்கு இது இல்லையாங்க, நீங்க நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு கேட்காதீங்கன்னு உங்ககிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கிறேன்.
இல்லை, இப்போ கோவையில் வந்து அவர் உறுதியாக தானே சொல்கிறாரு, அதே விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்க முடியுமா?
அப்பயும் அதுதான் இல்ல, அதுதான் அண்ணன் கேட்கிறாரு, 3 நாள் கழிச்சு ஏன் திரும்ப அந்த ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் ஏன் எடுக்கிறாருன்னு சொல்லி. அதான் நாங்கள் அதை கடந்து தான் சொல்றோமே தவிர எங்களுக்கு அது பெரிய விஷயமே இல்லை.
சரி, ஓகே, ரைட், ஓகே.
அதை அதனால தயவு செஞ்சு இதோட இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைங்கன்னு கேட்கிறோம்.
அப்போ விஜய் விஷயத்தில் அப்படி இல்லை,
இல்ல, அது நம்ம சொல்லவே முடியாது. நம்ம எப்பவுமே யாருக்கிட்டையுமே accept பாஜக dmk.
அதான் right, okay okay right, okay okay, நான் வரேன் திரு ஷியாம்.
ஆமா.
எஸ், நான் உங்கள் கருத்துலேருந்து அப்படியே எஸ் எஸ்
இன்னைக்கு ஒன்னே ஒன்று தான், ஒரே ஒரு பாயிண்ட் தான். இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிகிள் இந்த சினிமா ஸ்டார் பொலிட்டிக்கல் என்ட்ரியை பத்தி, அதில் எம்ஜிஆர் பற்றி நமக்கெல்லாம் தெரிந்த விஷயங்கள் தான் சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆனா என்டிஆர் 82 கட்சியை தொடங்கி 83 ஜனவரியில் ஆட்சியை பிடித்தார் என்றால் என்டிஆர் கதாநாயகன் இல்லை, கடவுள் என்கிற பாயிண்டை அந்த கட்டுரையாளர் வலியுறுத்தியிருந்தார்.
ம் சரி,
எனவே என்டிஆரோட வெற்றி விஜய் வெற்றியானா விஜய் வந்து கதாநாயகன், அவர் கடவுள் கிடையாது, நிச்சயமா கடவுள் பாத்திரமோ எதுவுமே நடிக்கல.
ரைட்,
அப்ப விஜயோட ஓட்டு வங்கிக்குன்னு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்கல்ல, எல்லா அரசியல் தலைவர்களும் வச்சிருப்பாங்கல்ல, அது அதிமுக அதுக்கு விதிவிலக்கு இல்ல.
எஸ் எஸ் ம் okay
திமுக நிச்சயமா வரப்போறதே இல்லை. AIADMK வருமா என்பதுல எனக்கு வரவே மாட்டார்கள் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, மீண்டும் வந்து அந்த எம்ஜிஆர் பாலிடிக்ஸ்ல இருந்து எப்படி விஜய் பாலிடிக்ஸ்குள்ள போக முடியும்?
okay okay right, okay. முக்கியமான கேள்வி வச்சிருக்கேன், நான் பேசுகிறேன்.